வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் பகுதியில் பீர்க்கங்காய் விளைச்சல் அமோகம், விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தீர்த்தம் ஊராட்சிக்குட்பட்ட வெள்ளாட்சியப்பன் கொட்டாய் கிராமத்தில் விவசாயி நாகராஜ் என்பவர் சுமார் ஒரு ஏக்கர் பீர்க்கங்காய் விவசாயம் செய்துள்ளார். இந்த விளைச்சல் நாற்று நட்ட பின்பு எழுபது நாட்களுக்கு காய் அறுவடை தயாராகும். ஒரு ஏக்கர் பீர்க்கங்காய் விவசாயம் செய்தால் நல்ல அறுவடை வந்தால் ஒரு ஏக்கர் தோட்டத்திற்கு சுமார் அறுபது முதல் எழுபதாயிரம் வரை செலவாகிறது. அதே போன்று வாரம் ஒரு முறை மருந்து தெளிப்பதற்கு ஐந்தாயிரம் ரூபாய் செலவாகிறது. இருநூறு லிட்டர் மருந்து தெளிக்க வேண்டும். இந்த நிலையில் தற்பொழுது ஒரு கிலோ இருபது முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை மட்டுமே மார்க்கெட் வியாபாரிகள் எங்களிடம் கொள்முதல் செய்யப்படுகிறார்கள். சில்லறை வியாபாரிகள் ஐம்பது முதல் அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக பீர்க்கங்காய் ஒரு பாக்ஸிற்கு பத்து கிலோ பிடிக்கின்றது. ஒரு பாக்ஸ் பீர்க்கங்காய் நானூறு முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்பனையாகிறது என விவசாயி நாகராஜ் தெரிவிக்கையில், விவசாயிகளுக்கு எந்த பொருட்களானாலும் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்தால் ஓரளவிற்கு லாபம் கிடைக்கும். இருபது ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை விற்றால் சொல்ல முடியாத அளவிற்கு லாபம் கிடைப்பதில்லை என தெரிவிக்கிறார். இருப்பினும் விலை ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் விவசாயிகள் எங்களுக்கு வேற வழி தெரியவில்லை, எங்களுடைய வாழ்வாதாரமே இந்த விவசாய நிலத்தை நம்பிதான் வாழ்கிறோம் என தெரிவித்தார். நன்றாக விளைச்சல் இருந்தால் சுமார் ஐம்பதுக்கு ஐம்பது ரூபாய்க்கு மேல் கிலோ விற்றால் ஒரு ஏக்கருக்கு சுமார் இரண்டு லட்சம் முதல் இரண்டரை லட்சம் வரை சம்பாதிக்கலாம். கூலி ஆட்கள் செலவு போக ஒன்றரை லட்சம் ரூபாய் மீதியாகும் எனவும் தெரிவித்தார். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செல்வமுடன் இராமச்சந்திரன்.